வணக்கம், நான் ஓஜஸ் சரோஜா. இன்று கபாலபதி பிராணாயாம பயிற்சி அங்கத்தில் நீங்கள் அனைவரும் இணைந்திருக்கிறீர்கள். இந்த பயிற்சி அங்கத்தில் என்னெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்றால், கபாலபதி பிராணாயாமம் என்றால் என்ன, யாரெல்லாம் இந்த பயிற்சியை செய்யலாம், எந்த முறையில் செய்வது, எந்த நேரத்தில் செய்வது, யாரெல்லாம் செய்யக்கூடாது போன்ற தகவல்கள் அனைத்தையும் நான் இந்த நேரடி ஒளிபரப்பில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். கபாலபதி பிராணாயாமம் என்றால் என்ன? மூச்சுக்காற்றை அதிவேகமாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே அகற்றுவதே இந்த கபாலபதி பிராணாயாம பயிற்சியின் முக்கிய நோக்கம். அவ்வாறு செய்யும் கால் வயிற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளுக்கு ஒரு அசைவை கொடுப்பது கொடுத்து அதிவேகமாக மூச்சுக்காற்றை நாசி துவாரங்கள் வழியாக வெளியே அகற்றுவது. இந்த பயிற்சியை யாரெல்லாம் செய்யலாம்? அனைவரும் செய்யலாம். யாரெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பிறகு சொல்கிறேன். எதற்காக கபாலபதி பிராணாயாம பயிற்சி? கபாலபதி பிராணாயாம பயிற்சியை செய்வதனால் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் எல்லாம் வலுப்பெற்று விடுகின்றன, சுவாச குழாய் சரி செய்யப்பட்டு விடுகின்றன, நாசி துவாரங்களுக்கு மற்றும் நாடி நரம்புகளுக்கு பிராணசக்தி கொண்டு சேர்க்கப்பட்டு விடுகின்றன, உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு விடுகின்றன. இவ்வாறு பல வகையான நன்மைகள் இந்த கபாலபதி பிராணாயாமத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வரும்பொழுது உங்கள் உடலில் நிமிர்த்தமாக உணர்வீர்கள், ஆரோக்கியமாக வாழ்வீர்கள். அடுத்து இந்த கபாலபதி பிராணாயாமத்தை செய்யும் பொழுது வயிறு நிரம்பி இருக்கக்கூடாது. சாப்பிட்ட பிறகு செய்யக்கூடாது. சாப்பிட்டு இருந்தீர்களா நான்கு அல்லது ஐந்து மணி நேரத்திற்கு அல்லது ஆறு ஏழு எட்டு மணி நேரத்திற்கு பிறகுதான் இந்த கபாலபதி பிராணாயாமத்தை செய்ய முடியும். காலையில் கழிவுகளை அகற்றிய பிறகு நீங்கள் செய்யலாம், மாலையிலும் செய்யலாம். இந்த கபாலபதி பிராணாயாமத்தை நீங்கள் செய்வதாக இருந்தால் உணவிற்கு முன்பு, அதாவது உணவு உட்கொள்வதற்கு முன்பாக இந்த பயிற்சியை செய்வது மிக மிக நன்று. சாப்பிட்டிருந்தீர்களானால் இந்த பயிற்சியை செய்யக்கூடாது. ஏனென்றால் நாம் வயிற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளுக்கு அசைவுகளை கொடுக்கிறோம். மற்றும் இந்த தசைகளுக்கு அசைவுகள் கொடுப்பதனால் சாப்பிட்ட பிறகு உள்ளு உறுப்புகள் எல்லாம் இயங்க தொடங்கிவிடும். ஆகவே அங்கு நாம் பயிற்சி பண்ணுவதனால் வேறு வேறு ஆரோக்கியமற்ற நிலைகளுக்கு தள்ளக்கூடிய நிலை ஏற்படுவதற்கு அதிகமான சாத்தியம் இருப்பதினால் தான் நாம் வந்து உணவிற்கு முன்பாக இந்த பயிற்சியை செய்கிறோம். அடுத்து யாரெல்லாம் செய்யக்கூடாது? உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள், இருதய நோய், குடல் புண், குடல் இறக்கம், ஆஸ்துமா நோய், நரம்பு தளர்ச்சி, கர்ப்பிணி பெண்கள், அறுவை சிகிச்சை செய்து ஆறு மாத காலம் ஆகாதவர்கள், பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இந்த பயிற்சியை செய்யக்கூடாது. இருப்பினும் நீங்கள் உடல் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்ற பிறகு நீங்கள் இந்த பயிற்சியில் ஈடுபடலாம். இப்பொழுது நான் ஐந்து என்ற கணக்கில் இன்றுதான் முதன் முறையாக பிராணாயாம பயிற்சி செய்பவர்களுக்கான தகவல் தான் இது. கைகளை சின்மய முத்திரை அல்லது சின் முத்திரை. பயிற்சிக்குள்ளே செல்வதற்கு முன்பாக நாம் முறையாக, எப்பொழுதும் நான் சொல்வது முறையாக பிரார்த்தனையுடன் தான் இந்த பயிற்சிக்குள்ளே செல்வோம். கைகளை வணக்க முத்திரையில் வைத்துக்கொண்டு ஓம் ஓம் ஓம். ஐந்து கரம் தன்னை ஆனை முகம் தன்னை இந்தி நிலம் பிறை போலுமே ஏற்றனை நந்தி மகன் தன்னை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடே மலரடி போற்றுகின்றோமே. ஐ என்னப்பன் அகத்திய மாமுனி நல்ல ஆசியுடன் இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சிக்குள்ளே செல்வோம் வாருங்கள். கைகளை சின் மய முத்திரை அல்லது சின் முத்திரையில் வைத்துக்கொண்டு முட்டிக்கால்கள் மீது வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இது ஐந்து என்ற கணக்கு. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. வாய் மூடி இருக்க வேண்டும். ஒன்று, இரண்டு, மூன்று. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. வாய் மூடி இருக்க வேண்டும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. ஓராயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம். இது முழுமை பெற்ற ஒரு சுற்று. இதுவாறு ஐந்து சுற்று வரைக்கும் நீங்கள் வீட்டில் செய்யும் போது செய்யலாம். இந்த கபாலபாதி பிராணாயாமத்தை பத்து என்ற கணக்கிலும் செய்யலாம், நூறு என்ற கணக்கிலும் செய்யலாம். ஆகவே இன்று நான் நூறு என்ற கணக்கில் எவ்வாறு செய்வதை உங்களிடம் நான் செய்து காட்டப் போகிறேன். நீங்களும் செய்து பாருங்கள்.
இவ்வாறாக நூறு, இருநூறு, முந்நூறு, ஆயிரம் என்ற கணக்கு வரைக்கும் இந்த கபாலபதி பிராணாயாமத்தை நீங்கள் செய்யலாம். தொடர்ச்சியாக செய்து வரும்பொழுது நிச்சயமாக உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருப்பதை நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள். நல்ல ஆசைகளும் நல்வாழ்த்துக்களும். இப்பொழுது நாம் முறையாக பிரார்த்தனையுடன் இந்த கபாலபதி பிராணாயாமத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிறோம். ஓம் சஹனாவவாது சஹனௌ புனக்து சஹ வீர்யம் கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இவ்வாறு தான் இந்த கபாலபதி பிராணாயாமத்தை முறையாக செய்வது. இந்த நேரடி ஒளிபரப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையில் மீண்டும் மீண்டும் நேரடி ஒளிபரப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.